எல்லாருக்கும் வணக்கங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்க வர ஒவ்வொரு கேண்டிடேட்டும் அவங்க எழுதக்கூடிய முதல் அட்டம்ப்டில் அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை ஒரே அட்டம்ப்டில் கிளியர் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியும். ஆக்சுவலாக Chennai I A S academy Vellore and திருவண்ணாமலையில் இயங்கிட்டு வருதுங்க. அதில் வேலூர் பிரான்ச்சில் மிஸ் Vijayalakshmi அப்படிங்கிற கேண்டிடேட் டூ தௌசண்ட் எயிட்டீனில் தான் அவங்களோட காலேஜே முடித்தாங்க. டூ தௌசண்ட் எயிட்டீனில் தான் உள்ள வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஜாயின் பண்ணதுக்கப்புறமே group four and group two and group one, அதாவது குரூப் ஃபோர் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிட்டாங்க. அடுத்து குரூப் டூவும் வந்து போஸ்டிங்ஸ் ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்து குரூப் ஒன் மெயின்ஸ் முடிச்சுட்டு இன்டர்வியூ வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் தாண்டி இந்த எக்ஸாம்ஸ் வந்து கிளியர் பண்ணாங்க, எப்படி அவங்க ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay ma'am.
டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க ஆரம்பித்த உடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சிலபஸ் எடுத்து வச்சுப்பாங்க, என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத தான் பார்ப்பாங்க. நீங்களும் படிப்பீங்க, நானும் படிப்பேன், எல்லாரும் தான் படிப்பாங்க. ஆனால் வந்து எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து படிக்கிற நேரத்தை வந்து ஒழுங்காக படிக்கணும். அப்புறமா வந்து ஷெட்யூல் வைஸ் படிக்கணும். இப்போ நம்ம ஒன் வீக் நான் படிக்கிறேன்னா அந்த ஒன் வீக் படித்ததை வந்து ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணணும். இப்போ நான் ரிவைஸ் பண்ணாமல் விட்டேன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து அது மறந்து போயிடும். அதுதான் வந்து நம்ம ரிவைஸ் பண்ணிக்கிட்டே கண்டினியூவாக அதை டச்லேயே வச்சுருக்கணும். இப்போ வந்து அந்த ஒன் வீக் நம்ம சிலபஸ் முடிச்சதுக்கு அப்புறமா அதை வந்து இன்னொரு தேர்ட் வீக்கோ இல்லை ஃபோர்த் வீக்கோ அதை வந்து நம்ம திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ண பண்ண தான் நமக்கான அந்த ஷார்ப்பாக நம்மளால் ஆன்சரை ரீகால் பண்ண முடியும். ப்ளஸ் நமக்கு கேட்ட உடனே அந்த கொஷினுக்கான ஆன்சர் பண்ண முடியும். இப்போ வந்து நான் ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கிறேன்னா நான் கூடவே மெயின்ஸ்க்கு எப்படி படிக்கணும், இந்த கொஷின் மெயின்ஸில் கேட்டால் எப்படி கேட்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் அப்பப்பவே சும்மா யோசிப்பேன். இதுவே வந்து நம்மளை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம். எனக்கு வந்து அது இதுதான் அப்படின்ட்டு எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. ஆனால் நான் அப்போ யோசிப்பேன், இப்போ அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன் இன்வேஷன் நான் படிக்கிறேன்னா இதை வந்து நம்ம மெயின்ஸில் இந்த கொஷின் நம்மளை கேட்டால் நம்ம எப்படி பண்ணுவோம் அப்படின்னு சும்மா நான் அந்த டைமில் யோசிப்பேன். அந்த டைம் நான் யோசிக்கிற அந்த செகண்ட் வந்து எனக்கு அந்த கொஷின் திரும்ப மெயின்ஸ்லேயே கேட்கும்போது என்னால் இன்னும் நல்லா பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ நான் மெயின்ஸ்க்கு படிச்சுட்டு இருக்கும்போது இந்த கொஷினை கரண்ட் அஃபேர்ஸ் சும்மா நான் எதாவது படிக்கிறேன்னா இப்போ இந்த இஷ்யூஸ் வந்து நம்மளை இன்டர்வியூவில் கேட்டாங்கன்னா நான் உங்களுக்கு நான் அவங்களுக்கு வந்து எப்படி சப்போர்ட் பண்ணி பேசணும், எப்படி நியூட்ரலைஸாக பேசணும் அப்படிங்கிறது வந்து நான் மெயின்ஸ் படிக்கும்போது கூட ஒரு சில டைம் யோசிப்பேன். அந்த அந்த கேப்பபிலிட்டி அந்த கெப்பாசிட்டிலாம் நம்ம நமக்குள்ளே தான் இருக்கும். இதை வந்து நம்ம யாரும் நமக்கு சொல்லிலாம் கொடுக்க முடியாது. இப்போ நம்ம ஒரு பாயிண்ட்டுக்கு போனோம்னா அந்த அந்த பாயிண்ட்டுக்கு வந்து நம்ம வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்னன்னாலும் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு இன்பில்ட்டாக இருக்கணும். ப்ளஸ் வந்து நம்ம அதை பற்றி யோசிக்கணும், யோசிக்கவும் செய்யணும். இப்போ நம்ம இதெல்லாம் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு முன்னாடியே நம்ம போயிடுவோம். இப்போ நான் மெயின்ஸ் குரூப் டூ மெயின்ஸ் எழுதுனேன். எழுதின உடனே வந்து எனக்கு நான் கிளியர் பண்ணுவேனா மாட்டேனா அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரியலை. பட் வந்து எனக்குள்ள ஒரு ஹோப் வந்துச்சு, சரி நம்ம எதுக்கும் இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணலாமே அப்படின்ட்டு முன்னாடியே ப்ரிப்பரேஷனும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்டர்வியூக்கு ப மெயின்ஸ்க்கு படிக்கும்போது இப்போ ககன்யான் மிஷன் நம்மளை இன்டர்வியூவில் கேட்டால் நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்ட்டு நானே எனக்குள்ளே வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி அப்பப்போ வச்சுக்குவேன். இது இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு சக்ஸஸாக இருந்ததுக்கான காரணம்னு சொல்லலாம். இன்னொன்று ஒன்று வந்து என்னென்னா, இது வந்து நம்ம செல்ஃபாக பண்ணுறது. இன்னொன்று வந்து செகண்ட், நம்ம இன்ஸ்டியூட் எல்லாரும் சொல்லுவாங்க கொஷின் பேப்பரை பாருங்க பாருங்கன்ட்டு. நம்ம ஜஸ்ட் என்ன பண்ணுவோம், கொஷின் பேப்பரை மட்டும் போய் பார்த்துட்டு இந்த இந்த கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். ஆனால் அந்த மாதிரி நம்ம கொஷின் பேப்பரை பார்க்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி எந்த கொஷின் கேட்டிருக்காங்க, இப்போ ஹிஸ்ட்ரியில் வந்து இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டில் வந்து இந்த இத்தனை கொஷின் கேட்டிருக்காங்கன்னா, இப்போ நெக்ஸ்ட் எக்ஸாமில் இப்போ இன்ஜினியரிங் சர்வீஸ் எடுத்தோம்னா அதில் எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்க, குரூப் ஃபோரில் எடுத்துக்கணும்னா அதில் எத்தனை கேட்டிருக்காங்க, டூவில் எடுத்தோம்னா அதில் எத்தனை கேட்டிருக்காங்கன்ட்டு ஒரு ஒரு கொஷின் பேப்பருமே நம்ம அனலைஸ் பண்ணணும். அப்போ நம்ம அனலைஸ் பண்ண பண்ண தான் என்னென்ன டைப் ஆஃப் கொஷின்ஸ் நம்மளை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இதுக்கு மேலே நம்ம என்ன கேட்பாங்க நம்மளே ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு முடியும் அப்படின்ட்டு சொல்லலாம். இப்போ நம்ம ப்ரிடிக்ட் பண்ணிட்டோம்னா இந்த கொஷின் தான் வரும் அப்படின்ட்டு நீங்கள் ஆணித்தரமாக சொல்ல முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் குரூப் டூ மெயின்ஸ் எழுதும்போது group two mains two thousand ஃபிஃப்டீனில் நடக்கும்போது ஃபர்ஸ்ட் கொஷினாக கெப்லர்ஸ் லா கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு லா கேட்பாங்க அப்படின்ட்டு நாங்கள் ஜட்ஜ் பண்ணிட்டோம். நாங்கள் ஜட்ஜ் பண்ணதுக்கப்புறமா நாங்கள் கூட ப எங்களுக்குள்ளே படிச்சுட்டோம் இந்த இந்த கொஷின்ஸ் தான் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸில் வந்து என்னெல்லாம் கேட்கலாம் அப்படின்ட்டு இப்போ பிக் பேங் தியரி இருக்குது, அதை வந்து நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி அப்போயே படிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நீங்கள் வந்து சயின்ஸ் அண்ட் டெக் பார்த்தோம்னா முன்னாடி வந்து வேறு எது போலியோ கேட்டிருந்தாங்க, இப்போ வந்து கண்டிப்பாக ஒரு டிசீஸ் கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி எங்களுக்கு டெங்கு கேட்டாங்க. இந்த மாதிரி நம்ம கொஷினை வந்து அனலைஸ் பண்ணி நம்ம படித்தோம்னாலே ஈஸியாக நம்மளால் கிளியர் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். என்னோட சக்ஸஸ்க்கு வந்து எமோஷன்ஸ் தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அதனால் எல்லாரோட சக்ஸஸ்க்குமே வந்து எதனா ஒரு பேஸாக வச்சுக்கோங்க. சக்ஸஸ்க்கு வந்து எது பேஸாக இருக்கோ அதுவே உங்களை வந்து ஒரு நல்ல ஒரு வழிக்கு வந்து கொண்டு செல்லும்னு நான் சொல்லுவேன். தென் வந்து ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோன்னா அதில் வந்து ஹார்ட் ஒர்க் இருக்கணும். ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் நிறையவே இருக்கணும்னு சொல்லணும். எல்லாருமே வந்து ஹார்ட் ஒர்க் மட்டும் தான் பண்ணுவோமே தவிர ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிறது வந்து பண்ண மாட்டோம். ஸோ வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்த பண்ணனாலும் அதை வந்து நம்ம எப்படி இதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அப்போ ஸ்டார்டிங் வந்து ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும், மெயின்ஸாக இருக்கட்டும், இன்டர்வியூவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா இன்டர்வியூவில் உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும், மெயின்ஸில் ஈஸியாக அந்த ஒரு கொஷினை டேக்கிள் பண்ண முடியும். ப்ரிலிம்ஸில் வந்து நீங்கள் ஒரு ஸ்மார்ட்டாக ஒரு கொஷின் நமக்கு தெரியவே இல்லைனாலும் ப்ரீவியஸ் ஒரு முன்னாடி இருக்கிற கொஷின் பேப்பரை வச்சு இப்படி கேட்டிருக்காங்க, இப்போ ரெண்டு ஆப்ஷன் ஒரே மாதிரியே இருக்குன்னா அந்த ரெண்டு ஆப்ஷனை வச்சு தான் இதுதான் ஒரு ஆன்சராக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம டிசைட் பண்ணலாம். அதில் வந்து எந்த ஆப்ஷன் நம்ம பிக் பண்ணுறோம் அப்படிங்கிறத அங்கே ஸ்மார்ட் ஸ்மார்ட் ஒர்க்கே வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ வந்து நம்ம எது பண்ணனாலும் ஹார்ட் ஒர்க்கும் இருந்தாலும் ஸ்மார்ட் ஒர்க்கும் கண்டிப்பாக தேவைன்னு நான் சொல்லுவேன். அது இப்போ இருக்கிற வர டுவெண்ட்டி டுவெண்ட்டி எக்ஸாம்ஸில் வந்து நீங்களும் என்ன மாதிரி ஃபஸ்ட் அட்டம்ப்ட்ல எல்லா எக்ஸாமும் கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாரையும் வாழ்த்துறேன். Thank you.